Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் ஏர் இந்தியாவின் துணை பொது மேலாளர் திரு மோகன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு அரசியல் விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ajit pawar அவர்களுடைய அந்த பிளேன் கிராஷ் அப்படிங்கிறது தான். ஸோ இது முதற்கட்டமா என்ன நடந்துச்சு, ஸோ எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
ஏன்னா தொடர்ச்சியா நம்ம சமீப காலமா பார்க்க முடியுது, பிபின் ராவத்துல தொடங்கி சமீபத்தில் நடந்த குஜராத் பிளேன் கிராஷ்ல இருந்து இப்ப நடந்த paramathi கிராஷ் வரைக்கும் தொடர்ச்சியா நடக்கிறத பார்க்க முடியுது. எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு பெரிய பெரிய ஆட்கள். ஸோ என்ன நடந்தது சார்?
சரி, Very good. இது முதல்ல நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணு புரியணும். இந்த பாரமதிங்கிறது எங்க இருக்கு?
ஓகே
அது வந்து இது என்னது ஏர்கிராப்ட்?
okay
அஞ்சு பேர் தான் போயிருக்காங்க.
ம்
நார்மலா நம்மள நூத்தம்பது பேர் இருநூறு பேர்லாம் போவாங்களே அப்படின்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய நான் இப்போ இதுலயே பார்த்துட்டு இருக்கேன், சோசியல் மீடியாலே பார்த்துட்டு இருக்கேன்.
okay okay
அதுக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு பிரியாம்பிள் மாதிரி சொல்றேன்.
okay sir.
பாரமதிங்கிறது வந்து பூனா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஏர்ஃபீல்டு.
Okay okay
அந்த பாரமதிங்கிறது வந்து சரத்பவார் அவர்கள் ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்ஃபீல்டு அது.
ஓகே
அந்த பாரமதியில் தான் இப்ப சுப்ரியா சூலே அவருடைய டாட்டர் இப்போ அதுல sitting member of the Lok Sabha.
M P. Ah ah
அந்த பூனா டிஸ்ட்ரிக்ட்ல அந்த paramathi ஏர்ஃபீல்டு வந்து
okay
அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடி உயரத்துல இருக்கு.
ஓகே ஓகே
அதாவது நீங்க இப்போ மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா நாற்பது அடி, நாற்பது நாற்பத்தி ரெண்டு அடின்னு நினைக்கிறேன் Madras forty two from the mean sea லெவல்ல இருந்து.
okay sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அடினா நம்ம ஊட்டி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்த்த விஷுவல் எல்லாம் கம்ப்ளீட்டா புகையா இருந்தது அந்த ஆக்சிடென்ட் நடந்த விஷுவல்ஸ் எல்லாம் நம்ம நேஷனல் மீடியால பார்க்கும்போது.
Okay ஓகே
ஆனா இந்த ஏர்ஃபீல்டு இருக்க ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஏழு ஃபீட் ரன்வே இருக்கு.
ம் ஓகே ஓகே
அதுக்கு ரன்வே வந்து கான்கிரீட் போட்டு ஆஸ்பால்ட் போட்டிருக்காங்க.
ஓகே
அதாவது சின்ன சின்ன ஏர்கிராப்ட் தான் லேண்ட் பண்ண முடியும் அங்க.
ம் ம் ம்
ஆனால் அதுல ஒரு பெரிய வழக்கமாக இருக்கக்கூடிய ஏர்ஃபீல்டுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய சில முக்கியமான வேறுபாடுகளை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே
நார்மலா இப்ப Chennai, trichy, Madurai, கோயம்புத்தூர், தூத்துக்குடி இந்த மாதிரி ஏர்ஃபீல்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்னு ஒரு இடம் டெசிக்னேஷனா இருக்கும். ஃபுல்ல ஃபுல்லா பெரிமீட்டர் வால் இருக்கும். அங்க ஒரு ஏடிசி air traffic control அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க.
ம் ம் okay
அங்கேயே ஒரு ஃபயர் சர்வீஸ் சென்டர் இருக்கும், ஏர்போர்ட் செக்யூரிட்டி இருப்பாங்க, அப்புறம் கமாண்டோஸ் எல்லாமே. அது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு செட்டப்பாவே இருக்கும்.
ஓகே
இந்த Baramati is called non standard airfield operation.
okay
Non standard ஏர்ஃபீல்டுங்கிறது என்னன்னாக்க, அங்க ஒரு air strip இருக்கு, இந்த இந்த வகையான ஏர்கிராப்ட்கள் லேண்ட் பண்ணலாம். அங்க ஏடிசி இருக்கா? இல்ல.
ஓகே
அங்க வந்து அதாவது நேவிகேஷன் எய்ட்ஸ் விஷுவலா விஓஆர் நாங்க சொல்லுவோம், அது இல்ல.
okay
VHF இருக்கு. விஹெச்எஃப் எதுனாக்க அந்த சும்மா அப்படியே போட்டு வச்சிருந்தா மாடு கீடு வந்துரும், எவனா குடிசை போட்டுருவோன்றதுனால அவங்க ஒரு பிளையிங் ஸ்கூலுக்கு Maharastra ல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
okay okay ஓகே
அந்த பிளையிங் ஸ்கூல் வந்து அகாடமி ஆஃப் கேன்வர் ஏவியேஷன்.
ஓகே.
அதுல இருக்கிற சீனியர் பைலட்ஸ், அந்த பிளையிங் ஸ்கூல்ல இருக்கிறவங்க, நீங்க அங்க வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அவங்க ஒரு ஃப்ரீக்வன்சி வச்சிருக்காங்க, one twenty nine point two five நினைக்கிறேன்.
ம் ம். ஓகே.
அதுல வந்து கூப்பிட்டு இப்ப வெதர் எப்படி இருக்கு அது என்ன கேட்டா அவங்க சொல்லுவாங்க.
ம் ம். ஓகே
அதை தவிர எந்த விதமான நேவிகேஷன் எய்ட்ஸும் கிடையாது. அந்த காத்தோட டைரக்ஷன் காமிக்கிறது விண்ட் சாக்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒண்டிதான் அங்க இருக்கிறது.
சார், ஒரு ஓகே சார், ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும், ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும் சார். ஓகே, இவ்வளோ ஒரு டிஃபிகல்ட் இருக்க ஏரியால pilot டுக்கு தெரிஞ்சிருக்கும்ல சார், ஏன் அங்க லேண்ட் பண்ணணும் அப்படின்னு?
இல்ல ஒரு நிமிஷம், இது வந்து இது இது வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, இது ரொம்ப நாளா இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. இல்ல சார், ஆ ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, வெள்ளூர்ல ஒரு air strip இருக்கு சார், தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல சார், இல்ல.
இல்ல, அது வெள்ளூர்ல இருக்கிறது. அது எப்படின்னாக்கா இங்க மெட்ராஸ்ல இருந்து பிளைங் கிளப்ல போறவங்க அங்க போய் லேண்ட் பண்ணிட்டு அங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் அங்க இந்த கிராஸ் கண்ட்ரி எல்லாம் போவாங்க.
ஓகே.
இது ரொம்ப வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்தே இருக்குது.
ம் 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 ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா NEYVELI NEYVELI லிக்னைட் கார்பரேஷன் வச்சிருந்தாங்க. அது வந்து NEYVELI லிக்னைட் கார்பரேஷன் உள்ளுக்குள்ள இருக்குங்கிறதுனால பேசஞ்சர்கள் உள்ள போக முடியல. அதனால அந்த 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 பேசஞ்சர் ஆப்ரேட் பண்ண முடியல.
ஓகே.
இப்போ ஏதாவது ஒரு ஃபாரின் கம்பெனி வந்து NEYVELI க்கு போகணும்னு சொன்னா போகலாம். அதே மாதிரி திண்டுக்கல்ல ஒரு தனியார் இருந்தது, சவுந்தரராஜா காட்டன் மில்ஸ் நினைக்கிறேன்.
ஆ.
அவங்க they had their own aircraft.
Okay
அவங்க போய் அவங்களோட இதுல லேண்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே ஓகே.
ஆனா எல்லாமே என்ன சொல்றது, அந்த நேரத்துல மொபைல் கூட கிடையாது. நான் இப்ப வரேன், இங்க இருந்து நாற்பது நிமிஷம் ஆகும், அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி போய் தான் வந்துட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்.
இந்த paramathi ஏர்ஃபீல்டுக்கு நான் தான் சொன்னேன், ஆறு முறை இவரு சரத்பவார் MP யா இருக்காருனாக்க எத்தனை தடவை போயிருப்பாரு. இந்த இந்த பிரைவேட் ஏர்கிராப்ட்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு அதுக்கும் நார்மல் ஏர்கிராப்ட், நம்ம நார்மல் ஏர்கிராப்ட்னாக்க air india, இண்டிகோ, அகாசா, அதுக்கப்புறம் all these aeroplane companies they are called scheduled operators.
ம்.
அவங்க வந்து they are governed by guidelines, passenger என்ன, இன்சூரன்ஸ் எல்லாமே known brand and all that.
ஓகே
Non scheduled ஆபரேட்டர்ஸ்க்கு மேனுஃபேக்சரருடைய இது இருந்தா போதும், அண்ட் மெயின்டெனன்ஸ் உடைய ஷெட்யூல் கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
யார் மெயின்டைன் பண்ண போறாங்க, எப்படி மெயின்டைன் பண்ண போறீங்கன்றது.
ம் ம். சார், இந்த கிராஷ் அப்படிங்கிறது லேண்ட் கிராஷ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல மேலே மேலே இது பண்ணும்போதே கிராஷ் ஆயிருக்கு?
இல்ல, நான் இப்போ இது வரைக்கும் இது வரைக்கும் நான் பார்த்தது monitoring only the national media and the reports which are coming.
okay. ம் ம் ம். Okay.
அதுல எப்படின்னாக்க ஏர்கிராஃப்ட் வந்து ஏழு ஏழு ஐம்பத்தஞ்சு எட்டு மணிக்கு கிளம்பியிருக்கா பாம்பேல இருந்து. எயிட் ஃபார்ட்டிக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்கா.
ம் ம்.
He has come overhead Baramati airfield.
okay
அப்போ விசிபிலிட்டி புவர்னு ரிப்போர்ட் பண்ணிருக்கான் அப்படின்னு பாம்பே ஏரியா கண்ட்ரோலுக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ஓகே ஓகே. ஆ.
அவ வந்த உடனே என்ன பண்ணா, ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா they again கோ, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் வருவாங்க சர்க்கிள் அடிச்சு.
ம் ம் ம்.
வரும்போது he has come exactly அலைண்டா வந்திருக்கான்.
ஓகே.
இதுக்கு ஐ விட்னஸ் இருக்கு. N D T V has reported, Indian Express also reported.
ah. Okay
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வந்த ஏர்கிராஃப்ட் சடனா அப்படியே திரும்பி நேரா கொண்டு போய் அப்படியே இதுல போய் அந்த பக்க ஏர்ஃபீல்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல போய் விழுந்து வெடிச்சு சரி சிதறி இருந்துன்னு.
ஓகே ஓகே. ஆ ஆ.
இது இந்த நார்மல் ஏர்கிராப்ட்ல நீங்க பாத்துருப்பீங்க, ஏர்கிராப்ட்ல விங் இருக்கும், அந்த விங்ல தான் அந்த இன்ஜின் மவுண்ட் ஆயிருக்கும்.
ம் ம் ம்
அது ப்ரொப்பல்லரா இருந்தாலும் சரி, ஜெட் இன்ஜினா இருந்தாலும் சரி. ஆனா இந்த மாதிரி இந்த இந்த பம்பாடியருடைய ஏர்கிராப்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பேசஞ்சரோட கேபின் இருக்குல்ல, அந்த கேபினோட எண்டில் அந்த ரெண்டு இன்ஜின் மவுண்ட் ஆயிருக்கும்.
ஓகே சார். ஓகே. Okay.
So possibility of aircraft இதுல நார்மல் அப்ரோச்ல வந்த ஏர்கிராப்ட் சடனா ரைட்ல போய் அப்படியே விழுந்து நொறுங்கிறதுனாக்க there is nothing else is required.
ம் ம் Okay.
And also இந்த இந்த ஏர் இந்த இந்த ஏர்கிராப்டோடைய டைப் வந்து
okay.
Clear jet forty five X R அப்படிங்கிறது அந்த ஏர்கிராப்டுடைய வெர்ஷன்.
ம் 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 ம்
இது வந்து பிரேசிலுடைய பம்பாடியருடைய ஏர்கிராப்ட்.
ஓகே.
இதனுடைய ஓனர்ஸ் வந்து விஎஸ்ஆர் வெஞ்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு டெல்லியில இருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்க வந்து இந்த மாதிரி இது ஒரு ஏர்கிராப்ட்ல அவங்களுக்கு இந்த மாதிரி ஏழு ஏர்கிராப்ட் இருக்கு. அது தவிர அஞ்சு Embraer one thirty five business jet வச்சிருக்காங்க, நாலு கிங் ஏர் ஏர்கிராப்ட் வச்சிருக்காங்க.
ம் ம் ஓகே.
அதாவது அவங்களோட மெயின் பிசினஸ் இந்த மாதிரி சார்ட்டர் கொடுக்குற மாதிரி தான். இப்ப நாளைக்கே உங்களுக்கு பிலிம் ஷூட்டிங்க்கு போகணும், ஆர் பர்டிகுலர் டயத்துல விவிஐபி வரணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே. ஓகே.
நம்ம ரீசெண்டா சிஎம் போறது, ஆர் ஈவன் ஆக்டர் vijay இப்ப ரீசெண்டா இதுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா, இந்த தமிழக வெற்றி கழகம் அவருடைய என்கொயரிக்கு போனார் இல்லையா, they go like this.
ஓகே. ம் ஆமா. ஆ ah ah
It is reputed organisation. V S R வெஞ்சர்ஸ்ங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் தெரியுது.
Okay sir. Okay.
இது ஏன் அது அது மட்டும் இல்லை, இந்த ஏர்கிராப்டே ஒரு டூ த்ரீ இயர்ஸாவே is assign only for Mister Ajit Pawar.
ம் Ajit Pawar. Okay.
அவர் அவர் தான் பாக்கி யாரும் யூஸ் பண்ணல.
ஓகே.
அதாவது இப்போ நம்ம ஒரு பர்டிகுலர் கார்னாக்க அந்த கார் அவருடைய விஐபி கார்னா அந்த விஐபி கார் தானே அசைன் பண்ணுவோம்.
ஓகே. ம் ம் கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி இந்த aircraft itself was assign like that. இதுல பியூட்டி என்னன்னா, very very experienced commander Captain Sumit Kapoor, co pilot is a girl Shambhavi Pathak.
ம் okay. Okay. அதுல அனுபவம் வாய்ந்தவங்க தான் அதை இயக்கியிருக்காங்க.
அதான் சொல்றேன், அனுபவம் வாய்ந்தவங்க, licensed licensed crew also.
okay. Okay.
So இது வந்து there is இதை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் எரர் அது இதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. இப்ப இப்ப இது நீங்க சொன்னதை வச்சு என்னால என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, முதற்கட்டமா ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்னாலதான் இது நடந்திருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
ஓகே. ஓகே.
இதுல நீங்க பாத்தீங்கன்னாக்க முன்னதாக இதே மாதிரி ஒரு சிமிலர் சுச்சுவேஷன்ல நீங்க இந்த மாதிரி விஐபி டெத் பாத்தீங்கன்னா ஆக்டர் சௌந்தர்யா பெங்களூர்ல ஜகூர்னு ஒரு ஏர்ஃபீல்டு இருக்கு, அங்கிருந்து she was suppose to be going to Andhra Pradesh.
ஓகே. ம் ஆமா. ஆ ஆ ம்
அது டேக் ஆஃப்ல கிராஷ் ஆச்சு.
ம் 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 ஓகே.
அதே மாதிரி நம்ம V M C Balayogi, former speaker of the Lok Sabha, and Y S Rajasekhar Reddy, former chief minister of Andhra Pradesh, இவங்க ரெண்டு பேரும் ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்ல போனாங்க.
ah Andhra. ம் ஓகே.
அப்ப அது வந்து purely bad weather and aircraft took them for spin and they lost the control.
Okay.
அதுக்கப்புறம் you have his Mister Madhavrao Scindia is another one, but that that happen in media.
ah ம் ம்
இது வந்து லேண்டிங்ல வரும்போது நடக்கிறதுனால the aircraft had been in align ஆகி கரெக்டா தான் அப்ரோச் ஆயிருக்கு.
ம் ஓகே
சடனா it has taken a right turn and then had a steep fall.
Okay. இந்த தொழில்நுட்ப கோளாறு அப்படிங்கிறது ஸோ அவங்களுடைய அந்த லேண்ட் அப்பதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஆமா ஆமா,
ஓகே.
அதாவது pilot டுக்கு வந்து என்னடா இது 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 மிஸ் ஆகுது அது மிஸ் ஆகுது டைமே இல்ல.
ம் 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 ஓகே
இது வந்து நம்ம பேப்பர்ல உட்காந்து அனலைஸ் பண்ணி பண்ற மாதிரி இல்லையா, மேட்டர் ஆஃப் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல தானே எல்லாமே நடக்கிறது.
okay okay sir. Okay, இந்த இறுதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளாக் பாக்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே நம்மளால ஒரு கன்க்ளூஷன் வர முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல, இதுக்கு சிவிஆர்லாம் கிடையாது. இதுக்கு இது இதுல மெயினா என்ன நடக்கும்னாக்க, இதனுடைய ஃபர்தர் அப்ரோச் ஆல்ரெடி ஏஐபி த்ரூ வந்திருப்பாங்க, ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ ஏற்கனவே வந்திருப்பாங்க.
ஓகே ஓகே ம் ஓகே
அவங்க இதனுடைய இதெல்லாம் ஃபுல்லா செக் பண்ணுவாங்க.
ஓகே
இப்ப திடீர்னு ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள், பொலிட்டிக்கல் பிக் விங்கிறதுனால யாராவது பொலிட்டிக்கல்ல நம்ம இதுலயே சொல்லலையா, அகமதாபாத் ஆக்சிடென்ட்ல நம்ம இந்தியன் ஏர்லைன்ஸ் pilot ஒருத்தர் சொன்னாரு அவருக்கு சூசைடல் டெண்டன்சி இருந்தது அப்படின்னு.
ம் ம் ஆ ஆ ஆ
அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள் ஏதாவது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஃபோரன்சிக் வச்சு வச்சு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க.
Okay sir okay sir.
But the aircraft is completely charred. As I could see the visuals, அதுல எக்ஸெப்ட் அந்த டைல் போர்ஷன் ஒண்ணு தான் தெரியறதே தவிர பாக்கி எதுவுமே nothing is visible.
ம் ம் Okay sir. Okay, இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.